வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் KR Saravanan. நாம் 1லிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் எல்லா தேதிகளையும் பிறக்கிறோம். இதுல ஒவ்வொரு எண்களிலும் பிறப்பவர்களுக்கு தனித்தனி குணாதிசயங்கள் இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய குணாதிசயங்கள்ல 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி, 28ஆம் தேதி இதுல பிறந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா 1 என்கிற சூரியனுடைய ஆதிக்கத்தில பிறந்தவங்க. இதுல 1 என்ற எண்ணில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு என்ன பண்ணணும், அவங்களுடைய தன்மை என்ன, அவங்க சூழ்நிலையை எப்படி கையாளணும், அவங்க வெற்றி பெறறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இப்போ நாம பார்க்கலாம். சூரியனுடைய எண் 1, நம்பர் 1 அப்படின்னாவே நமக்கு ஒரு கெத்து. இந்த எண்ணில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஆளுமை மிக்கவங்களா இருப்பாங்க, அதிக தன்னம்பிக்கை மிக்கவங்களா இருப்பாங்க. இந்த அதிக தன்னம்பிக்கையே எப்படி வரும் தெரியுங்களா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால கொஞ்சம் ஆணவக்காரர்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுல ஆதிக்கம் மிகுதியா இருக்கிறவங்க. அதுவும் பாருங்க, 1ஆம் தேதியில மட்டும் பிறந்தவங்க மட்டும் இல்ல, ஏப்ரல் 14 மே 13 வரைக்கும் பிறந்தவங்க, ஆகஸ்ட் 14 செப்டம்பர் 13ஆம் தேதி வரைக்கும் பிறந்தவங்களும் இந்த சூரியனுடைய ஆதிக்கத்துல தான் இருப்பாங்க. அப்போ இவங்க எப்படி இருப்பாங்க? அதிக தன்னம்பிக்கை உடையவர்கள், பிறரை வசீகரிக்கக்கூடியவர்கள், காதல் வயப்படக்கூடியவர்கள். காதல் இவங்களுக்கு ஈஸியா வந்துருங்க. ஏன்னா அந்த ஆளுமைக்கு எதுனா இருக்குது இல்லையா, அதனால டக்கு டக்குன்னு காதல் விழுந்துருவாங்க. அடுத்தவங்க இவங்களை லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு வசீகரமாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு டிராவல் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். எப்போ பார்த்தாலும் கார் ஏறிட்டா போதும், ரொம்ப சந்தோஷமாக. இந்த லாங் டிரைவ்னு சொல்கிறாங்க இல்லையா, இப்போ எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, லாங் டிரைவ் போகலான்னு சொல்லிட்டு, அதில் இவங்க தான் வின்னராக இருப்பாங்க. அதே மாதிரி உலகளாவிய அறிவு இருக்குங்க இவங்களுக்கு. எதை பற்றியுமே ஒரு நாலேஜ் வச்சுருப்பாங்க. அதனால் இவங்க கிட்ட பேசும்போது கவனமாக பேசணும், டக்குன்னு கவுத்திடுவாங்க. ஏன்னா அந்த ஒரு டேலண்ட் இருக்கிறதுனால டக்குன்னு அடித்து பேசிடுவாங்க. அதே மாதிரி சுய தொழில் செய்கிறதுல பெரும் விருப்பமுடையவாக இருப்பாங்க. இவங்க வேலைக்கு போகிறது பிடிக்காது. ஏன்னா இவங்க கொஞ்சம் ஹெட் பைட்டான ஆளுங்க இல்லையா, அதனால அடுத்தவங்க கீழே போய் வேலை செய்கிறது இவங்களுக்கு விரும்ப மாட்டாங்க. அதனால் சுய தொழில் செய்யணும் அப்படிங்கிறதா இருப்பாங்க. அப்படியும் மீறி இவங்க வேலையில் இருந்தாங்கன்னா அங்கே தலைமை பதவியில் தான் இருப்பாங்க. இவங்க தான் 10 பேரை மேய்ப்பாங்களே தவிர இவங்க அடுத்தவங்க கீழே இருக்க மாட்டாங்க. ஒரு மேனேஜரு, ஒரு ஓனரு, இந்த மாதிரி தான் தலைமை பதவியில் தான் இருப்பாங்க. அதே மாதிரிங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்க இருப்பாங்க. சரிங்களா? அப்படி எதுலேயுமே முதன்மையாக இருக்கணுங்கிற எண்ணம் கொடுப்பாங்க. ஏன்னா உலக வாழ்க்கைக்கு சூரியன் தான் ஆதாரம். சூரியனை வச்சு தான் உலகமே இயங்கிட்டு இருக்கு. அதனால இந்த எண்ணம் அவங்களுக்கு இருக்கும், தானுங்கிற எண்ணமும் இவங்களுக்கு இருக்கும். தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல முடிவுகளை இவங்க தான் எடுக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க எப்பயுமே இந்த முடிவுகளை எல்லாம் பகல்ல தான் எடுக்கணும். சரிங்களா? சாயந்தர நேரம், நைட் நேரத்தில் சில முடிவுகள் எல்லாம் எடுக்கக்கூடாது. தொழில் சம்பந்தமாக எப்போ ஒரு ஆலோசனை பண்ணாலும் பகலில் தான் பண்ணணும். ஏன்னா பகலில் தான் சூரியன் கெத்து. அதே மாதிரி இந்த ஹீட்டு, ஓவர் ஹீட்டு இவங்களுக்கு வருங்க. ஹீட்டுனால வரக்கூடிய நோய்கள் எல்லாமே இவங்களுக்கு வரும். உடல் உஷ்ணம் இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அதனால் இந்த சனிக்கிழமை எண்ணெய் தேய்க்கிறது இதெல்லாம் இவங்க கம்பல்சரி பண்ணிக்கணுங்க.
இந்த தேதியில் பிறந்தவங்க நிறைய பேர் பாருங்க, கண்டிப்பாக கண்ணாடி போட்டிருப்பாங்க. அதிகபட்சம் சில பேர் சின்ன வயசுலேயே போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நடுத்தர வயசு 30-40 வயசுக்குள்ள போகும்போது 30-40 வயசுக்குள்ளாரியே இவங்க கண்ணாடி போடுறதுக்கு உண்டான சூழ்நிலை தள்ளப்பட்டுருவாங்க. அது இவங்களுக்கு கம்பீரமாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு பெஸ்ட் சொல்யூஷன் என்னங்க, மந்திரத்திலேயே உயர்ந்தது காயத்ரி மந்திரம். இந்த காயத்ரி மந்திரம் சூரியனுக்கே உரியதுங்க. அப்போ சூரிய காயத்ரி மந்திரம் தான் அது. அப்போ அந்த மந்திரத்தை இவங்க டெய்லி சொல்லிட்டு அன்றைய நாளை தொடங்கினாங்களாவே இவங்க ஒவ்வொரு நாளும் படிப்படியாக படிப்படியாக வெற்றி பெறலாங்க. சூரிய காயத்ரி, ஆதித்ய இருதயம், ஆதித்ய இருதயத்தை பாராயணம் பண்ணிட்டு இருந்தாங்களாவோ இல்லை கேட்டுக்கிட்டு இருந்தாங்களாவோ இவங்க ஜெயிக்கலாங்க. ஏற்கனவே லவ் மேரேஜ் பண்ணுவாங்கன்னு நம்ம சொன்னாங்களா, அப்போ லவ் மேரேஜ் பண்ணுறதுல கொஞ்சம் அப்பப்போதைக்கு இடர்பாடுகள் வரதான் செய்யுங்க. ஏன்னா கொஞ்சம் ஹெட் வெயிட்டு, அதனால் தேர்ந்தெடுக்கக்கூடிய மனைவிகளை கொஞ்சம் இவங்களுக்கு சாதகமான எண்களோட அமைச்சுக்கிறது தான் சிறப்புங்க. அப்போ சூரியனோட இது எண்கள் வரும்போது புதனோட எண்களை இவங்க அமைச்சுக்கலாம். புதன் வந்து இவருக்கு ஆதித்ய நண்பர். அப்போ வரக்கூடிய மனைவி இதெல்லாம் புதனுடைய எண்கள்ல இருக்கிற மாதிரி அமைச்சிட்டாங்கன்னா இவங்களுடைய இல்வாழ்க்கை சிறப்படைங்க. இவங்களுக்கு ஆலோசனை சொல்ற மாதிரி பெண் வேணும் அப்படின்னா குருவுடைய எண்களில் பிறந்தவங்களுக்கு திருமணம் பண்ணாங்கன்னா இவங்களுக்கே மதிநுட்பமான பெண் கிடைச்சி, பெண்ணுக்கு ஆணு, ஆணுக்கு பெண்ணு கிடைச்சி நல்லா சுகமாக இருப்பாங்க. இவங்களுக்கு அடிமையாக பொண்ணு வேணும் அப்படின்னு நினச்சி தேடுனாங்கன்னா சனியோட எண்களை வச்சு பெண்ணை தேடினா இவங்களுக்கு அடிமையாக இருப்பாங்க. சரிங்களா? இப்படி தான் இவங்களுடைய லைஃப் ஸ்டைல் அமையும். இவங்களுக்கு அதிர்ஷ்ட தேதி அப்படின்னு பார்த்தீங்களா 1, 10, 19 சூரியனுடைய இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி குருவோட எண்களான 12, 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதியும் இவங்களுக்கு சிறப்பாக கொடுக்குங்க. இவங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா எப்பயுமே இவங்க 73ங்கிற எண்ணை பயன்படுத்தினாங்கன்னா வாழ்க்கையில் இவங்களை அடிச்சுக்கவே முடியாதுங்க. இந்த எண்களை மட்டும் இவங்க பயன்படுத்திக்கிட்டே வந்துட்டாங்கன்னா இவங்களை ஜெயிக்கிறதுக்கு ஆள் கிடையாதுங்க. 73 அவ்வளோ சப்போர்ட் பண்ணும். ஏன்னா காலபுருஷனுடைய 9ஆம் வீட்டில் இருக்குது இந்த 73. அப்போ இவங்களுடைய திருகோணத்தில் வருங்க. அப்போ அங்கே கேதுவும் குருவும், கேது ஞானவான், குரு ஆன்மீக. அப்போ இந்த ஆன்மீகமும் மெஞ்ஞானமும் சேர்ந்து இவங்களை மட்டுப்படுத்தி தலையில குட்டி நல்ல வழியை கரெக்டாக காட்டுவாங்க. சரிங்களா? அப்படி காட்டுறதுனால இவங்களுடைய வாழ்க்கை வசதிகள் எல்லாமே மேம்படும், அற்புதமாக வாழுவாங்க. அதே மாதிரி 10ஆம் நம்பரும் நல்லா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். 64ங்கிற எண்ணம் இவங்களுக்கு சிறப்பாக செயல்படும். இந்த எண்கள் எல்லாம் பயன்படுத்தும் போது இவங்க நல்லா இருக்கலாங்க. அதே மாதிரி அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா இவங்க எப்பயுமே அந்த ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸை விரும்புவாங்க. சிவப்பு, ஆரஞ்சு இதெல்லாம் விரும்புவாங்க. அதே மாதிரி மஞ்சள் கலர் ட்ரெஸ்ஸும் இவங்களுக்கு நல்ல சூட்டபுளாக இருக்குங்க. இவங்க வாகனங்கள்லையோ ட்ரெஸ்லேயோ உள்ளாடைகள்லையோ மஞ்சள் நிறத்தை சேர்த்துக்கிட்டிங்கனாவே நீங்கள் ஜெயிச்சு வரலாங்க. உங்களுடைய ரத்தனம் மாணிக்கம் எப்பயுமே உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நேரம் காலை 10 மணி, மதியம் 1 மணி. இந்த நேரங்களும் உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். அதீத தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருக்கிற நீங்கள் கொஞ்சம் அடக்கி வாசிக்கிட்டு உலகையலோடு ஒத்து வாழ்ந்தீங்கன்னாவே நீங்கள் வாழ்க்கையில் சூப்பராக இருக்கலாங்க. உலகத்தையே வழி நடத்துகிற சூரியனே உங்களுக்கு எண்களாக அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் கோயில்களுக்கு போகணுங்கிறது கூட அவசியம் இல்லை. காயத்ரி மந்திரத்தையே நீங்கள் துணையாக கொண்டுட்டு இருந்தீங்கன்னாவே, சூரிய நமஸ்காரம் டெய்லி பண்ணிட்டு இருந்தீங்களாவே நீங்கள் அழகாக ஜெயிக்கலாங்க. சிவ வழிபாடும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதில் நம்ம 1ஆம் தேதியை பற்றியே சொல்லிட்டு இருந்தோம். இதே தான் 10ஆம் தேதியில் பிறந்தவங்களும் 19ஆம் தேதி பிறந்தவங்களும் 28ஆம் தேதியில் பிறந்தவங்களும். இப்போ 10 பார்த்தீங்கன்னா 1 கூட சைபர் சேருது. அப்போ 1ங்கிற கூட ஒரு சைபர் சேரும்போது அதனுடைய ஆற்றல் அதிகமாகுது. அப்போது தன்னம்பிக்கை இருக்கும், ஆணவம் மட்டுப்படும். 10ஆம் தேதியில் பிறந்தவங்க இன்னும் சூப்பராக இருப்பாங்க. அவங்க நல்ல வேலையில் இருப்பாங்க, தலைமை பதவியில் இருப்பாங்க, வாழ்க்கை செல்வாக்கு மிக்கதாக இருக்கும். மித்தபடி உங்களுக்கும் மித்ததெல்லாம் ஒன்று தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 19ஆம் தேதி, இந்த 19ஆம் தேதிங்கிறப்போ அங்கே சூரியனும் செவ்வாயும் ரெண்டு நண்பர்கள். இந்த 19ங்கிறப்போ 1ங்கிற சூரியனு 9ங்கிற செவ்வாய், இவங்க ரெண்டு பேருமே நெருப்பு கிரகங்கள் இல்லையா? அப்போது உஷ்ணம் இவங்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அப் அண்ட் டவுன்ஸ்லையும் இவங்க சந்திப்பாங்க. வெட்டு ஒன்று துண்டு ஒன்றுன்னு பேசுவாங்க. இவங்களுக்கு காதலும் கிடைக்கும், அதில் பிரிவினையும் வரும். அப்போது ஜாக்கிரதையாக இருக்கணும் 19 எண் கொண்டவங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 28. இந்த 28ஆம் தேதியில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அங்கே சந்திரனும் சனியும் சேர்ந்த எண் ஒன்றாக பரிணாமிக்குது. அப்போ சந்திரன்ங்கிறது தேய்பிறை வளர்பிறைங்கிற தன்மை இருக்கிறதுனாலையும், ஒரு ஒளி கிரகம் இருள் கிரகத்தோட சேருது, சனி கூட சேருதுங்கிறதுனாலையும் இந்த எண்ணம் அவ்வளோ சிறப்பு இல்லை. இந்த 4 எண்களில் 10ஆம் தேதி பிறந்தவங்க மிகச்சிறப்பாக இருப்பாங்க, மித்தவங்க எல்லாம் ஒரு ஆவரேஜாக இருப்பாங்க. இந்த எண்ணை பற்றிய மேலும் சந்தேகங்கள், கேள்விகள் ஏதாவது இருந்ததுன்னா வீடியோவில் குறிப்பிட்டிருக்கிற எண்ணை கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நிவர்த்தி செய்யப்படும். இந்த engalin ulagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வாழ்க வளமுடன்.